Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. பிராப்தம் இருந்தால் இது உன் கண்ணில் படும். ஒரே ஒரு முறை கேள் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையை சுற்றி தாங்க முடியாத கஷ்டம் இருக்கிறதோ அப்போது அப்பொழுது சந்தோஷமும் நிச்சயம் அருகில்தான் இருக்கிறது என்பதை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நீ கஷ்டத்தில் இருந்து எப்படி தப்பிப்பது என்று மட்டும் நினைக்காதே. கஷ்டத்தை தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். நீ சராசரியாக சுயநலமாக சிந்திக்கும் வரை மனதை எதுவுமே திருப்திப்படுத்தாதது. ஆகவே வாழ்க்கையில் எதுவுமே சந்தோஷமாகவும் தெரியாது. அந்த நேரத்தில் உன் சந்தோஷத்திற்கு ஆசை ஒரு நிபந்தனை போடுகிறது. அதாவது முதலில் இந்த கார் கிடைக்குமா, வீடு கிடைக்குமா, வேலை கிடைக்குமா, பணம் கிடைக்குமா, பிரச்சனைகள் தீருமா, கடன் சுமைகள் எல்லாம் தீருமா என்று உன்னுடைய பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. நீ விரும்பியதை பல போராட்டங்களுக்கு பிறகு நீ அடைந்த சந்தோஷத்தை அனுபவிக்காமல் அடுத்த ஆசையை நினைத்து வருத்தப்படுகிறாய். சந்தோஷம் என்பது இயற்கையான இயற்கையானதென்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் சந்தோஷத்திற்கு காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. மனதில் உள்ள குப்பைகளை வீசி எறி, சந்தோஷம் தானாக கிடைக்கும். கவலைப்படாதே, இப்போதைய நிலை கண்டிப்பாக மாறும். நீ விரும்பியபடி அனைத்தும் திருப்பமாக நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே. மேலும் நீ இதுவரை நடக்குமோ நடக்காதா என்று தவித்துக் கொண்டிருந்த விஷயம் நிச்சயமாக நடந்துவிடும். பல நாட்கள் வைக்கப்படும் என்னுடைய வேண்டுதல்கள் தாமதமாகி தாமதமாகி இன்றைய தினத்திற்கு வந்துவிட்டது. இவ்விதமாக இழுத்துக்கொண்டே போவது நல்லதல்ல என்று நினைத்து என் பாதத்தில் விழுந்து வேண்டினாய் அல்லவா? இதோ அது நிறைவுக்கு வருகிறது. நம்பிக்கை, பொறுமை. ஆம், நம்பிக்கையும் பொறுமையும் என்பதை உன் கைக்குள் பொக்கிஷமாக வைத்துக்கொள். பொறுமையாக இரு என்பது பொறு, அடிமையாக இருப்பதல்ல. அமைதியாகவும் விருப்பத்திற்கு மாறான விஷயங்களை எதிர்கொள்ள நேரும்போது அதை சகித்து கொண்டிருக்கும் தன்மைக்குத்தான் பொறுமை என்று பெயர். ஆகவே பொறுமையை வளர்த்து என்னிடம் பிரார்த்தனை செய். இது உன் மன வலிமையை அதிகமாக்கி உனது சகலத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். முதலில் தைரியத்தை கடைபிடி. எந்த வேலையும் சுலபமாக முடியும். துணிவே வாழ்வின் துணை என்பது உனக்கு தெரியாதா என்ன என் செல்ல பிள்ளைக்கு? தைரியத்தை வளர்த்துக்கொள் என் செல்லமே. சுயநலமற்று இருந்தால் இன்பம் மட்டுமே கிடைக்கும். துக்கமும் உன்னை நெருங்காது. தீமைகள் வந்தால் அது நம்மை பக்குவப்பட வந்துள்ளது என ஏற்றுக்கொள்.
தோல்வி, ஆம், தோல்வி தோல்வி என நினைத்து கொண்டு காலத்தை கடந்தாதே கடக்காதே. அது நீ ஜெயிக்கப் போகிறாய், இன்ப அதிர்ச்சி உனக்கு காத்திருக்கிறது என்றுதான் உனக்கு தோல்விகள் வந்து கொண்டே இருக்கிறது. அதை எதிர்கொள்ள தைரியமாக இரு. ஆம், உனக்கு இந்த அழுகையும் கலக்கமும் கொண்ட சோதனை காலம் முடிந்து விட்டது என் செல்லமே. வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல அது குழப்பும் அளவுக்கோ அல்லது எதுவுமே அங்கு நிரந்தரம் இல்லை. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழியே எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். நீ எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே வெளிப்படுத்து. உன்னை அரவணைக்க யாருமில்லை என என வருந்தாதே. உயிருக்கு உயிராய் நான் உன்னை பாதுகாக்கிறேன். உன் நம்பிக்கையும் பொறுமையும் எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது எனக்கு என எனக்கு தெரியாதா? நிச்சயமாக தெரியும். வாழ்க்கையின் பக்குவத்தை முழுமையாக நீ அறிய வேண்டும். நீ பயணிக்கும் பாதையில் என் துணை நிச்சயமாக இருக்கும். ஆனால் வழியில் சில முட்களும் இருக்கும், பள்ளங்களும் இருக்கும், மேடுகளும் இருக்கும். நீ என்னதான் கவனமாக பார்த்து பார்த்து நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும், சில வள்ளங்களில் நீ விழுகலாம். ஆகவே காயம் வலியை உண்டாக்கும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து தொடர்ந்து நடைபோட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான மென்மையான பாதையில் பயணிப்பாய். நிச்சயம் உனக்கு அதிலிருந்து நல்லதை நடத்தி காட்டுவேன் உன் சாயப்பா. ஆம் செல்லமே, நீ தடைகளை எல்லாம் தகர்த்து வெற்றி அடையப் போகிறாய். இப்பொழுது இதை கேட்டதுமே உனக்கு சந்தோஷம் உன் முகத்தில் தெரிகிறது. நீ கவலைப்பட்டது அனைத்தும் போதும். இனி என் ஆசையால் உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்களமா அற்புதங்களும் நிகழ்வுகளும் நடக்கப் போகிறது. உன் இல்லத்திற்கு நான் வந்து கொடுக்கப்படும் வெகுமதி கோடி கோடியாக இருக்கப் போகிறது. ஒன்று மட்டும் நல்லா சொல்றேன், கேட்டுக்கோ. வாழ்க்கையில் மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் எந்த வகையிலும் நன்மை சிறுமைப்படுத்தப் போவதில்லை. ஆகவே மன்னிப்பு கேட்பதனால் தவறு எதுவும் இல்லை. எஞ்சி இருப்பது இன்னும் எத்தனை வருடங்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை நாட்கள் என்பது நமக்கே தெரியாது. மன்னிப்பு கேட்பவன் மனிதன் என்றால் மன்னிப்பவன் மாமனிதன். ஆகவே நீ செய்யும் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு தவறாக தோன்றினாலோ அல்லது தவறு என்பது உன் மனதில் சிறிய எண்ணம் தோன்றினாலோ மன்னிப்பை கேட்டுவிடு. அதற்காக உன்னிடம் தவறு இல்லாத போது மன்னிப்பு கேள் என்று நான் கூறமாட்டேன்.
உன் தனித்துவம் ஒன்றே உன் அடையாளம். உயர்ந்த இடத்திற்கு வரக்கூடிய அதுதான் உனக்கு உதவும். உன் உழைப்பின் பலனை பிறர் அனுபவிக்கும் போது நீ வருத்தப்படாதே. அவர்களை உன் கர்மாக்களையும் பாவங்களையும் உண்டும் அனுபவித்தும் உன்னை விடுதலை செய்கிறார்கள் என்பதை நீ பெருமையாக எடுத்துக்கொள். அந்த இடத்தில் நீ பொறுமையாக நீ அனைத்தும் விரும்பியபடியே நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, உனக்கான நன்மைகளை மட்டும் நான் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். இதோ உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி உனக்கு கிடைக்கும்படி செய்யப் போகிறேன். நீ பட்ட துன்பம் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். ஆகவே மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் இருக்குமோ அதுபோலதான் உன் வாழ்க்கைக்கான நல்ல நேரம் வரும்போது சோதனைகளும் அதிவேகமாகத்தான் இருக்கும். ஆகவே அந்த நேரத்தில்தான் உன்னுடைய பொறுமை நம்பிக்கையும் அவசியமாக இருக்கும். பொறுத்திரு, பொறுமையாக இரு. எந்த ஒரு செயலையும் நடக்கும் என்று நினைத்து செயல்பட்டால் நிச்சயமாக கட்டாயமாக நடக்கும். சிறுதுளி பெருவெள்ளம் போல் நமக்கு கிடைப்பது நல்லதாக சிறியதாக இருந்தாலும் அதை பெரிதாக நினைத்துப்பார். நாம் பிறந்து வளர்ந்து யார் யாருக்கு என்னென்ன நன்மைகள் செய்தோம் என்று அடிக்கடி நினைத்து பார். மன அழுத்தம் இல்லாமல் உன்னால் நீ நினைத்தால் மட்டுமே நிம்மதியாக வாழ முடியும். உன் மனம் போல் வாழ்க்கை வாழ உனக்காக எல்லா வழிகளையும் நான் உன் சாயப்பா திறப்பு திறக்கப் போகிறேன். எதற்கும் நீ ஆசை ஆசைப்படலாம், தவறில்லை. என்னதான் உனக்கு என்னதான் தர வேண்டுமோ அதை உனக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பேன். நீயும் அதை சிறப்பு பெற்று சிறப்போடு வாழப்போகிறாய். நீ என்னிடம் கேட்டதை விட இரட்டிப்பான நன்மைகள் எல்லாம் தரக்கூடியதாயிருக்கும். ஆகவே உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். என்றும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.